Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by Buymote, buymote online office shopping, buymote e-commerce private limited. My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். யாரிடமும் கொடுக்காதே உன் பலவீனத்தை அடக்கும் அங்குசத்தை, உன் மதிப்பை இழக்கும் செயல் செய்யாதே. எல்லோரும் கோவிலுக்கு போகிறோம். கோவில் உள்ள எல்லாரும் போயிட்டாங்க. ஒருத்தர் மட்டும் போக முடியல. அப்படி ஒரு சூழ்நிலை. சரின்ட்டு சரி எல்லாரும் அரை மணி நேரம் ஆச்சு, முக்கால் மணி நேரம் ஆச்சு, இன்னும் வரல. ஏன்னா அது பெரிய கோவில், ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகும் பார்த்துட்டு வர்றதுக்கு. அப்போது வெளியே ஒரு யானை நின்றுக்கிட்டு இருக்குது. யானைனா எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்னு யானைக்கு வாழைப்பழம்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ஒரு டசன் இருபது ரூபா அப்படின்னாங்க. இருபது ரூபா கொடுத்து வாழைப்பழம் வாங்கி கொடுத்தா வாழைப்பழத்தை யானை சாப்பிட்டுடுது, கம்முன்னு இருக்குது. ஒரு சின்ன பையன் வந்தான், ஒரு ரூபா கொடுத்தான். அந்த ஒரு ரூபாவை யானை பாகங்கிட்ட கொடுத்தது, அவனுக்கு ஆசீர்வாதம் பண்ணுது. பழத்தை கொடுத்தவங்களுக்கு எதுவும் பண்ணல, கம்முன்னு பா சாப்பிட்டுட்டு பார்க்குது. சரி, மறுபடியும் இன்னொரு இருபது ரூபா கொடுத்து ஒரு டசன் வாழைப்பழத்தை கொடுத்து நல்லா வா சாப்பிட்டு வாயில் போட்டுக்குது. ஆசீர்வாதம் பண்ண தெரியல. சரி, பாகங்க அந்த யானை பாகங்கிட்ட சொன்னால், நீங்கள் ஒரு ரூபா கொடுங்க ஆசீர்வாதம் பண்ணுன்னு. இது ஒரு ரூபா கொடுத்து நமக்கு ஆசீர்வாதம் பண்ண தேவையில்ல, பழம் கொடுத்து இது சாப்பிடுது, ஆனால் ஆசீர்வாதம் பண்ண மாட்டுது. ஒரு ரூபா கொடுக்குறோம், யானை பாகங்கிட்ட கொடுத்துட்டு நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுது, இது நமக்கு பிடிக்கல. சரின்ட்டு வந்து பக்கத்தில் பார்த்தா பெரிய விநாயகர். விநாயகருக்கு ஒரு தும்பிக்கையில் ஒன்று உடஞ்சிருக்குது, ஒன்று நல்ல நீளமாக இருக்குது. ஏன்னா விநாயகர் தான் எழுதுகிறவர், சொல்கிறவர், அந்த பிரம்மாண்டமானவர். அப்போ எழுதும்போது பென்னு உடஞ்சி போகுது. சரின்ட்டு விநாயகர் தன் தந்தத்தை உடச்சி அது மூலயமா எழுதுகிறார். இங்கே இருக்கிறவரும் யானை தான், வெளியே இருக்கிறதும் யானை தான். ஆனால் இவர்கிட்ட எல்லாரும் வந்து ஆசீர்வாதம் கேட்குறோம். விநாயகர் எல்லாருக்கும் பிச்சை போடுறாரு. ஆனால் யானை எல்லார்கிட்டேயும் பிச்சை எடுக்குது. ரெண்டும் யானை தான். சரின்ட்டு நமக்கு தெரிஞ்ச சாமியார்கிட்ட இதை கேட்குறோம். ஒரு யானை மக்களுக்கு பிச்சை போடுது, ஒரு யானை மக்கள் கிட்ட பிச்சை எடுக்குது அப்படின்னும்போது அவர் சொல்கிறாரு, விநாயகர் கையில் ஒரு அங்குசம் இருக்கும், அது இருக்கிறதுனால அவர் மற்றவங்களுக்கு பிச்சை போடுறாரு. யானையை அடக்கிற அங்குசம் யானை பாகன்கிட்ட இருக்கிறதுனால இந்த யானை பிச்சை எடுக்குது. அதனால் நம்ம சக்தியை யார்கிட்டையும் கொடுக்கக்கூடாது.